பாரத பிரதமருடைய செயல்கள் 10 ஆண்டுகள், நீங்கள் இதற்கு முன்பாக 70 ஆண்டுகள் இந்த காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் இந்த பாரத தேசத்தை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய ஆட்சியும் இந்த 10 ஆண்டு கால ஆட்சியும் நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு கீழ் சமூகத்திலிருந்து ஒரு கீழே ஏழைகளுடைய வாழ்க்கை வாழ்ந்து வந்த பிரதமர் குஜராத்தில் 13 வருஷம் தன்னுடைய நாற்காலியில் இருந்தார். அதை வைத்து ஆண்டவனாக இந்த பாரத தேசத்தை ஆள்வதற்காக மோடி அவர்களுக்கு 2 வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இந்த 2 வாய்ப்புகளுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த ஆண்டவனுக்கு இயற்கையாக மோடி இந்த நாட்டை, இந்த தேசத்தை ஆண்டார். ஏழைகளின் கண்ணீரை துடைத்தார். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எங்களுடைய காலங்களில் நாங்கள் எங்களுடைய பெண்களை சமூகத்தில் வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வாலிப பெண்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய காலங்களில் எல்லா பெண்களும் கருவக்காட்டுக்கு போகக்கூடிய காலங்கள் இருந்தது, பாத்ரூமுக்கு. எங்களுடைய பாரத பிரதமர் வந்தவுடனே இந்த ஏழை மக்களுக்காக பாத்ரூம் கக்கூஸ் வசதிகளை கட்டி கொடுத்தார். அது மறக்க முடியாத இந்த பாரத தேசத்தில் ஒன்று. யாருமே யோசிக்க மாட்டாங்க. அதாவது பிரதமர் அந்த மாதிரி இந்த ஏழை மக்கள் மேலேயும் இந்த தேசத்தின் மேலேயும் பற்றுள்ளவர். 370 ஆர்டிக்கலை காஷ்மீரில் தூக்கி எறிந்துவிட்டு என்னுடைய பாரத தேசம் என் தேசம் என்று அதை கொண்டு வந்தார். ஒரு சின்ன எறும்பு கூட சாகாமல் ராமர் கோயிலை கட்டி முடித்தார். பல கோடி, 42, 43, 45 கோடி உங்களுக்கு வங்கி கணக்குகளை தொடங்கி கொடுத்தார் ஏழை எளிய மக்களுக்கு. ஜல்ஜீவன் திட்டம், வீட்டு வீட்டுக்கு தண்ணி டேப் போட்டு கொடுத்துருக்கிறார். 12 லட்சம், 15 லட்சம் கோடி. அதே போல மருந்தகம், குறைந்த விலையில் மோடி மருந்தகத்தை திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு மேலே எண்ணற்ற செயல்களை அடுக்கிக் கொண்டே போலாம். இந்த 10 வருடம் சுகாதாரம், தண்ணீர், கல்வி, நீட் தேர்வு, நீட் தேர்வெல்லாம் ஏழை எளிய மக்களுக்காக. ஒருவன் மருத்துவராக முடியாது, காசு இல்லாதவன் பணம் இல்லாதவன் மருத்துவராக முடியாது. நீட் தேர்தலை கொண்டு வந்து ஏழை ரிக்ஷாக்காரன், விவசாயி, எத்தனையோ ஏழை டாக்டராக வாய்ப்பளித்தார். அந்த நீட்டு தேர்வு அவ்வளோ முக்கியமானது. அது ஆகையால் வரக்கூடிய காலத்தில் மீண்டும் பிரதமர் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் ஊழல் இல்லாத நாடாக, இந்த நாட்டில் ஏழை எளிய மக்கள் இல்லாத நாடாக, ஒவ்வொருத்தருக்கும் வீடு கட்டி கொடுத்தார். இந்த 2 கோடி இந்த தேர்தல் அறிக்கையில் வீடு கட்டி கொடுப்பதாக தேர்தல் அறிக்கை வந்து இருக்கிறது. ஒருவன் கூட குடிசையில் இருக்கக்கூடாது, வீடை கட்டி கொடுப்பார் எங்கள் பிரதமர். அந்த நம்பிக்கையோடு இந்த பாரதம் வளர்ச்சியோடு போகும் என்று நினைவு கூறுகிறேன். நீங்கள் திராவிட கட்சிகளை கேட்கும் பொழுது, திராவிடர்களை பற்றி கேட்கும் பொழுது, திராவிட மாடலை பற்றி கேட்கும் பொழுது, இந்த தமிழகத்தில் ஒரு பெரிய தவறு நடந்து கொண்டிருக்கிறது. திராவிடம் என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது பெரியார் ராமசாமி கொண்டு வந்த ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை வச்சு திராவிடர்களாக, அதாவது நம்மளுடைய தமிழ் மக்கள் இல்லாமல் சேர்ந்தக்கூடிய கூட்டணி தான் திராவிட கூட்டணி. நல்லா புரிஞ்சுக்கணும். பெரியாரை பற்றி எனக்கு பெரியார் என்று சொல்வது விருப்பம் இல்லை. ராமசாமி என்று கூறலாம். ராமசாமி என்று கூறுவதற்கு எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்கிறது. தமிழகத்தில் சோ ராமசாமி என்ற ஒரு பெரிய அறிவாளி, ஒரு நேர்மையான மனிதர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் பேர் வருவதற்காக இந்த பெரியாரை பெரியார் என்றே நான் சொல்கிறேன். ராமசாமி என்ற வார்த்தை எனக்கு சொல்ல நாவு கூசுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தமிழ் மக்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு கருத்து தான். திராவிட கட்சிகள் என்று ஆரம்பித்ததோ அன்று தமிழன் வீழ்ந்தான், தமிழ் சமூகம் வீழ்ந்து விட்டது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட 50 வருட கால ஆட்சி, இந்த திராவிட கால ஆட்சி ரொம்ப கொடுமையான ஆட்சி. அன்பார்ந்தவர்களே, என் தமிழ் சமூகத்திற்கு நான் ஒன்றே ஒன்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தாமிரபரணி ஆற்றில் 17 பேரை பாலத்தில் அடித்து நொறுக்கி பாலத்தில் இருந்து கீழே தள்ளி கொன்று விட்டார்கள் திராவிட ஆட்சி காலத்தில்.
பரமக்குடியில் 7 பேரை சுட்டு கிட்டத்தட்ட 600, 1000, 2000 பேர்கள் மேல் கேஸை பதிவு செய்தார்கள். 7 பேரை சுட்டு நாய்கள் போல் கம்பில் தூக்கி கொண்டு போனார்கள். கிளிப்சிங்ஸ் இன்றைக்கும் Jaya TV, Raj TV, Sun TV அனைத்து தொலைக்காட்சியிலும் வந்த வீடியோ என்னிடம் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, கொடியங்குள சம்பவம் ஒன்று தோன்றியது. கொடியங்குளம் சம்பவத்தில் இந்த மக்களை கொடுமைப்படுத்தினார்கள், அடித்தார்கள், கூரை வீட்டெல்லாம் தீ வைத்தார்கள், கிணற்றில் மண்ணெண்ணெய் பெட்ரோலை வீசி குடித நீரை சேதப்படுத்தினார்கள். போலீஸ் மட்டுமல்ல, போலீஸ் என்று சொல்லக்கூடிய ரவுடிகளுக்கும் போலீஸ் உடைகளை அணிந்து அந்த கிராமத்தை நாசப்படுத்தினார்கள். அந்த கிராமத்தை வைத்து ஒரு படம் கூட வந்தது. அன்பார்ந்த தமிழ் மக்களே, நீங்கள் யோசித்து சிந்தித்து இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களியுங்கள். இந்த திராவிட கட்சிகள் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தியது. பாவம், பட்டியல் இனத்தை சேர்ந்த விஷ்ணு பிரியா என்ற ஒரு ஆபீசரை தூக்கிலிட்டு கொன்றார்கள். இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. படித்து IPS பெற்று தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த பெண்ணை திராவிட கட்சிகள் தான் கொன்றுவிட்டது. சாதிக் பாஷா என்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் 2Gயில் அந்த ஆளும் தூக்கு போட்டு செத்துவிட்டான் என்ற செய்தியை மட்டும்தான் இந்த திராவிட கட்சிகள் சொன்னது. இந்த திராவிட கட்சிகளில் கோகுல்ராஜ், உடுமலை சங்கர் போன்ற சாதி வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது. இந்த திராவிட கட்சிகள் ஒருபோதும் இதை கேட்கவில்லை. இந்த திராவிட கட்சிகள் என்ன செய்யும் தெரியுமா? பட்டியலின மக்களுக்கு சில இடங்களை கொடுக்கும்போது தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு சமூகத்துக்கு அந்த சட்டமன்றமோ பாராளுமன்றமோ கொடுக்கும்போது அதை அந்த தொகுதியை மகளிருக்கு மட்டும்தான் ஒதுக்குவார்கள். அவர்களை அடிமைப்படுத்தினார்கள் இந்த திராவிட கட்சிகள். நன்றாக சிந்தித்து பாருங்கள், இந்த திராவிட கட்சிகள் தமிழகத்துக்கு செய்த கொடுமைகள் எத்தனையோ கொடுமைகள், அதை பட்டியலிடவே முடியாது. இதற்கு மாற்று பாஜக தான். பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் பாராளுமன்ற தேர்தலில் இந்த பாரத தேசத்தை ஆளும். வரக்கூடிய 26வது சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு இந்த தமிழக மக்கள் ஒரு வாய்ப்பை அளித்தீர்கள் ஆனால் தமிழகம் சுடுகாட்டிலிருந்து மீண்டு ஒரு நல்ல சாதி சமூகம் பிரச்சனை இல்லாத நாடாக இருக்கும், ஊழல் இல்லாத நாடாக இருக்கும். ஆகையால் இந்த திராவிட கட்சியை ஒருபோதும் இந்த தமிழ் மக்கள் நம்ப மாட்டார்கள். இவர்கள் செய்த திருட்டு, மணல் திருட்டு, ஊழல்கள், போதைப்பொருள் வியாபாரங்கள், இளைஞர்களை சீரழிக்கும் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள். இவர்களை மன்னிக்க மாட்டான் ஆண்டவனே, மன்னிக்க மாட்டான், மோடியும் மன்னிக்க மாட்டார். போதைப்பொருள் என்பது இளைஞர்களை காலேஜ் காலேஜாக சீரழித்து வருகின்ற பாரத தேசத்தின் இராணுவத்திற்கு இளைஞர்கள் இல்லாமல் இந்த போதைப் பொருளை கொடுத்து ஒரு சமூகம், ஒரு ஆட்கள், ஒரு வெளிநாட்டுக்கார சதிகள் நடந்து இந்த இந்தியாவை பிளவுபடுத்துகிறது. இந்த இந்தியாவை, பாரத தேசத்தை அடிமையாக்க நினைக்கிறது. இதிலிருந்து நாங்கள் இந்த திராவிட கட்சியிலிருந்து தமிழகத்தை விடுவித்தால்தான் இந்த நல்லதெல்லாம் நடக்கும். இதற்கு ஒரே ஒரு பிரதமர், பாரத பிரதமர் மட்டும் வர வேண்டும். தமிழகத்தில் வருகின்ற தேர்தலில் பாரத பிரதமராகி 26வது தேர்தலில் நாம் அண்ணாமலை போன்ற ஆட்கள் இந்த தமிழகத்தை ஆண்டால் தமிழகம் நன்றாக பசுமையாக இருக்கும் என்பதை இந்த திராவிட மாடல் ஆட்சியை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, தமிழக மக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இவ்வளோ நாளாக அந்த திராவிடத்திற்கு வாக்களித்தீர்கள், இரட்டை இலைக்கு வாக்களித்தீர்கள், உதயசூரியனுக்கு வாக்களித்தீர்கள். ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை இந்த தாமரைக்கு வாக்களியுங்கள். நீங்கள் சுபிட்சமாக, உங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து தமிழகம் இன்னும் அருமையாக ஊழல் இல்லாமல் சுத்தப்படுத்தும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சில தொகுதியை பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். திருநெல்வேலியை பொறுத்தவரை நயினார் நாகேந்திரனுக்கு பிஜேபியில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த திராவிட கட்சிகள் பண்ணிய அட்டகாசம், அந்த தாக்கம் இந்த மக்களிடையே போய் சேருமா என்ற ஒரு சின்ன ஒரு தாக்கம் இருக்கிறது. தேவேந்திரகுல மக்கள் அதிகம் வாழும் இந்த திருநெல்வேலியில் அவர்கள் வாக்களித்தால் நிச்சயமாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அவர்களை சார்ந்து, அவர்களை அரவணைத்து இந்த வாக்குகளை சேகரிக்க வேண்டும். அதேபோல் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நன்றியோடு மோடி ஐயா அவர்களுக்கு வாக்களிக்க நிலையாக இருக்கிறார்கள்.
அவர்களை பற்றி மோடி ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 முறை தேவேந்திரகுல வேளாளர், தேவேந்திரகுல வேளாளர் என்று 7 முறை மேடையில் பேசியிருக்கிறார்கள். இது ஒரு வரலாறு சிறப்பான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலை விட்டு எங்களுக்கு வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதமரிடம் வைத்தார்கள். அதேபோல் அவரும் நான் செய்து தாரேன் என்று உறுதி சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக வரக்கூடிய சட்டமன்றத்திற்கு முன், சட்டமன்ற தேர்தல் 26 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை கண்டிப்பாக செய்து கொடுப்பார் மோடி அவர்கள். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, உண்மையாக செய்து கொடுப்பார். அது எந்த தடுதலையும் இல்லை, அது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தடுதலை தான். வரக்கூடிய காலகட்டத்தில் அதை செய்வார். ஆகையால் இந்த மக்கள் திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, திருவள்ளூர், நாகப்பட்டினம் போன்ற தொகுதியில் இவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தளவில் அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் முதல்வர். அவர்கள் இருக்கும் பொழுதுதான் இந்த ராமநாதபுரம் துப்பாக்கி சூடெல்லாம் நடந்தது. அதை மனதில் வைத்து கொண்டு மக்களிடம் வாக்குகளை சேகரிக்க வேண்டும். இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் உண்மையிலே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தாமரை சின்னத்திற்கும் நன்றியோடு வாக்களிப்பார்கள். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை வைத்து இந்த தேனியில் உள்ள டிடிவி தினகரன், ஓபிஎஸ், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் தன்னுடைய உண்மையும் தன்னுடைய வாக்குறுதிகளையும் கொடுத்து இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய செய்கைகளை செய்து சாதி கலவரங்களை தடுத்து முதல் மாதிரி இல்லாமல் இப்பொழுது இணக்கமாக இருக்கிறோம். ஆகையால் இந்த மக்களை அரவணைத்தால் இந்த 3 தொகுதியும் வெற்றி வாய்ப்புக்கு அதிகமாக இருக்கிறது. அதேபோல் தென்காசி தொகுதி, இந்த 3 தொகுதி எப்படி வெற்றி பெறுகிறதோ அந்த வேட்பாளருடைய மக்கள் தென்காசியில் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வாக்களித்தால் ஜான் பாண்டியன் வெற்றி பெறுவார். ஜான் பாண்டியன் இந்த தமிழகத்தில் வெற்றி பெற்றால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு 5-6 தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறும். அந்த மக்கள் ஜான் பாண்டியனுக்கு வாக்களிக்கும் பொழுது ஜான் பாண்டியனுடைய சமூக மக்கள் கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கும் நயினாருக்கும் தினகரனுக்கும் வாக்களிப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, தமிழ் குடிமக்களே, உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். திருவள்ளூர் தொகுதியை பொறுத்தவரையில் சசிகாந்த் என்ற ஒரு வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளராக நிற்கிறார். அவரை எதிர்த்து பாலகணபதி, பொன் பாலகணபதி பாரதிய ஜனதா கட்சியில் நிற்கின்றார். உங்களுக்கு சசிகாந்தை பொறுத்தளவில் ஒரு ஐஏஎஸ், அவர் தன்னுடைய ஐஏஎஸ் படிப்பை முடித்து கர்நாடகாவில் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த பதவியை விஆர்எஸ் கொடுத்து வந்து இந்த அரசியலில் ஈடுபட்டிருக்கிறார். அரசியலில் இருந்தால் கொள்ளையடிக்கலாமோ, பணங்கள் நிறைய சம்பாதிக்கலாமோ என்று அந்த ஐஏஎஸ் பதவியை எழுதி கொடுத்து வந்திருக்கிறார். நண்பர்களே, நன்றாக புரிய வேண்டும். இந்த சசிகாந்த் போன்ற மக்கள் இல்லை என்றால், அந்த இடத்தில் நீ ஐஏஎஸ்க்கு போகவில்லை என்றால் வேற ஒருவன் அந்த இடத்திற்கு வந்திருப்பான். ஒரு ஏழையோ பாழையோ அந்த இடத்திற்கு வந்திருப்பான். அவன் இப்பொழுது ஐஏஎஸ் அந்த கேட்டகரியை விட்டு கொடுக்காமல் வேலை செய்து கொண்டிருப்பான். அதையும் கெடுத்துவிட்டு இந்த ஐஏஎஸ் பதவியை ரிசைன் செய்துவிட்டு அரசியல் வந்து நிற்கிறாயே, நீ ஐஏஎஸ்லேயே இந்த மக்களுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லையே, நீ எப்படி அரசியலில் நல்லது செய்வாய்? திருவள்ளூர் மக்கள் நன்றாக யோசிக்க வேண்டும். பொன் பாலகணபதி என்று பாஜகவில் உள்ள ஒரு வேட்பாளர் உங்கள் பட்டியல் சமூகத்தை, அது வந்து எஸ்சி தொகுதி தான், ஆனால் பொன் பாலகணபதி பிஜேபியில் திருவள்ளூர் தொகுதியில் வெற்றி பெற்றால் அந்த மக்களுக்கு ஒரு சுபிட்சம் கிடைக்கும், ஒரு நல்லதை செய்வார்கள். பட்டியலின மக்கள் அதிகம் உள்ள திருவள்ளூர் தொகுதியில் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பை அளித்து தருவார். மேலே பாராளுமன்றத்தில் மேலே நமது மோடி ஐயா பிரதமராக இருக்கும் பொழுது பொன் பாலகணபதி திருவள்ளூர் எம்பியாக வந்தால் எல்லா பட்டியலின மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் வேலை வாய்ப்பை அள்ளி தருவார் என்று நான் நினைக்கிறேன். அந்த பகுதி மக்கள் யோசித்து வாக்களிக்க வேண்டும். ஐஏஎஸ் வேணுமா, பாலகணபதி வேணுமா? இந்த மாதிரி ஒரு தொகுதி நிலைகள் இருக்கிறது. ஆனால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவுக்கு ஓட்டு வங்கி கிடைத்தாலே, 24-25% ஓட்டு வங்கி கிடைத்தாலே நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று ஒரு பெரிய ஒரு நிலை எங்களுக்கு. ஆகையால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வேட்பாளரையும் அணுகி இந்த மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மோடிக்காக இந்த கேண்டிடேட் அனைவருக்கும் வாக்களிக்க வேண்டும் என்று நான் உங்களை மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மோடிக்காக விசுவாசமாக இருப்பார்கள், அவர்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் நம்பி அடுத்து பட்டியல் வெளியேற்றத்தை எங்களுக்கு மோடி செய்து தருவார், உறுதியாக செய்து தருவார் என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம். செய்தும் கொடுப்பார் என்பதை நான் இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் பெரியார் நிலைப்பாடு என்பது அது ஒரு சாதாரண ஒரு ஓலைவடி மாதிரி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியார் எப்பவுமே பிராமணர்களை பற்றி அவதூறாக பேசக்கூடிய ஒரு மனிதன். இந்த உலகத்தில் பிராமணன் இல்லை என்றால் கிட்டத்தட்ட இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் கோயில் பிரவேசமே எடுத்துக்க முடியாது. 1932 நினைக்கிறேன், வைத்தியநாத ஐயர் முதல் முதலாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை கைப்பிடித்து இழுத்து சென்றவர். ஆகையால் பிராமணர்கள் இந்த நாட்டில் இருக்கும் வரையில் இந்த நாடு உண்மையாக செழித்திருக்கும், அறிவுபூர்வமாக இருக்கும். அவர்கள் பெரியாரை என்ன செய்து விட்டார்கள்? அவர்கள் படித்தார்கள், அவர்கள் அறிவுபூர்வமாக செயல்பட்டார்கள், அவர்கள் மேன்மடைந்தார்கள். எந்த வீட்லையும் கொள்ளையடித்தார்களா? இல்லை ரோட்டில் கொலை செய்தார்களா? இல்லை அடுத்தவன் பெண்ணை கைப்பிடித்து இழுத்தார்களா? அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. பிராமணர்களை பற்றி பேசுவதற்கு பெரியாருக்கு ஒரு அருகதை கூட இல்லை. பிராமணர்கள் இந்த நாட்டில் இருக்க வேண்டும், உண்மைகளை தட்டி கேட்க வேண்டும், நேர்மையாக இருப்பார்கள். அவர்களுக்கு எங்களுடைய சப்போர்ட், இந்த தேவேந்திரகுல வேளாளர்களுடைய சப்போர்ட் இப்போ இல்லை, வாழ்நாள் முழுவதும். இதற்கு முன்பாகவும் அவர்களுக்கு நாங்கள் துணையாக நின்றிருக்கிறோம். இதற்கு அடுத்தும் நாங்கள் அவர்களுக்கு துணையாக நிற்போம். உண்மைக்கு எங்கே இருக்கிறதோ அங்கே நாங்கள் இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் என்பது கீழ்வெண்மணியில் நடந்த கொலை வழக்குக்கு கூலி கேட்பதற்காக 40, 43, 44 தொழிலாளர்களை ஒரு எரித்த சம்பவத்திற்கு பெரியாரும் துணை நின்றவர். கேள்வி கேட்ட பொழுது தொழிலாளிகளுக்கு சப்போர்ட்டாக வரவில்லை, அந்த முதலாளிக்கு சப்போர்ட்டாக இருந்தவர் தான் பெரியார். என்னை போன்ற மனிதர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு பிஜேபியால் இந்த ஏழையை கூட சிஎம் ஆக்குவதற்கு தகுதி இருக்கிறது. நான்லாம் இந்த தமிழகத்திற்கு சிஎம் ஆக வந்தால் முதலாவது என்னுடைய கையெழுத்து இந்த பெரியார் சிலைகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவேன். இதுதான் பெரியார் மாடல். ஓகே.